வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து மருத்துவ தாவரங்களை எப்படி இனம் கண்டறிந்து சரியான மூலிகைகளை பயன்படுத்துவது அப்படிங்கிறது சம்மந்தமாக பல வீடியோக்கள் பதிவு செஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு எது ஒரிஜினல் சர்பகந்தா அப்படிங்கிறத பற்றின காணொலியை நம்ம பார்க்கலாம். இந்த சர்பகந்தா அப்படிங்கிற பெயரில் பாம்புகளா அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு மற்றும் ஒரு பெயர் இது வந்து ராவுல்ஃபியா சர்பண்டைனா அப்படிங்கிற இந்த சர்பகந்தா தாவரத்துக்கு பதிலாக ராவுல்ஃபியா டெட்ராஃபில்லா அப்படின்னு சொல்லக்கூடிய பாம்புகளா அப்படின்னு அல்லது பேய்மிளகு அப்படின்னு சொல்லக்கூடிய மற்றும் ஒரு தாவரத்தை இங்கே பெரும்பாலும் மக்கள் பயன்படுத்துகிறாங்க. இந்த குழப்பத்தை தவிர்ப்பதற்காக இந்த காணொலியை நான் பதிவு பண்ணுறேன். சர்பகந்தா அப்படிங்கிற சமஸ்கிருத பெயர் வந்து இந்த ச சர்பகந்தா அப்படிங்கிறது வந்து சமஸ்கிருத பேர். சிவன் கொடி அப்படின்னு சொல்லக்கூடிய சிவன் அமல் கொடி அப்படிங்கிறது தமிழில் இந்த சர்பகந்தாவிற்கு பேர். ராவல்ஃபியா சர்பண்டைனா அப்படின்னு சொல்லக்கூடிய தாவரவியல் பெயரையும் அப்போசைனேசி அப்படிங்கிற குடும்பத்தை சேர்ந்த குடும்பத்தை பெயரையும் கொண்ட இந்த சிவன் அமல் கொடி அல்லது சர்பகந்தா ஆங்கிலத்தில் இந்தியன் ஸ்னேக் ரூட் அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுகிறது. இது வந்து இந்த ராவுல்ஃபியா பேரினத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட சிற்றினங்கள் பல்வேறு நாடுகளில், அதாவது ஐரோப்பா, அமெரிக்கா, ஆசியா, ஆஸ்திரேலியா மற்றும் மத்திய மத்திய மற்றும் தென் அமெரிக்க தென் அமெரிக்கா உள்ளிட்ட உலகின் வெப்பமண்டல மற்றும் மித வெப்பமண்டல பகுதிகளில் வளரும் இயல்புடையதாக இருக்கிறது. மேலும் ஆனால் இந்தியா, பர்மா, பங்களாதேஷ், இலங்கை மற்றும் மலேசியா உட்பட தென்னின் தென்கிழக்கு ஆசியாவின் நாடுகளில் இந்த ராவுல்ஃபியா சர்பண்டைனா அப்படிங்கிற ஒரு தாவரம் மட்டுமே இங்கே வளருது. மற்ற நாடுகளில் இந்த ராவுல்ஃபியா சர்பண்டைனா அப்படிங்கிற சிற்றினம் வளருவது கிடையாது. எனவே ராவுல்ஃபியா சர்பண்டைனா அப்படிங்கிறது வந்து நம்ம இந்திய தாவரமாகும். இங்கிருந்து தான் வெளியில் பயன்படுத்துறதுக்காக போயிருக்குது. சரி, இப்போ வந்து இந்த ராவுல்ஃபியா சர்பண்டைனா அப்படின்னு சொல்லக்கூடிய தாவரத்தின் தாவர அமைப்பை பற்றி பார்க்கலாம். அதாவது இது பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு நிமிர்ந்த நேரான புதர் செடி அமைப்பை கொண்டதாக இருக்கிறது. பதினைந்திலிருந்து எழுபத்தைந்து சென்டிமீட்டர் உயரம் வரை வளரக்கூடிய இயல்புடையது. இதனுடைய வேர்கள் பார்த்தோம்னா ஒழுங்கற்ற முடிச்சுகளோடும் வெளிரிய பழுப்பு நிற பட்டையுடனும் கிழங்குகள் உடனும் காணப்படும். இந்த வேர்க்கிழங்குகள் இந்த வேர்க்கிழங்குகள் ஒழுங்கற்ற முடிச்சுகளுடனும் வெளியே வெளிரிய பழுப்பு நிற பட்டையுடனும் காணப்படும்.
அடுத்து இதனுடைய இலை அமைப்பு பார்த்தோம்னா இலைகள் மூன்று சுழல்களாகவும் ஈட்டி வடிவ அல்லது நீள் வடிவில் ஏழு புள்ளி ஐந்து முதல் பதினேழு புள்ளி ஐந்து வரை ஐந்து சென்டிமீட்டர் நீளத்தையும் நாலு புள்ளி மூணு முதல் ஆறு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் வரை அகலத்தையும் உடைய கூரிய இலைகளாக காணப்படுகிறது. இதன் விளிம்புகளில் இலை அமைப்பு அலையலையா அலையலையாக காணப்படும். அதே போல் மேலே வந்து அடர்பச்சை நிறத்திலும் கீழே வெளிர்பச்சை நிறத்திலும் மெல்லியதாகவும் இந்த இலைகள் காணப்படுகிறது. அதுக்கப்புறம் இதனுடைய மலர்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒழுங்கற்ற கோரிம்போஸ் சைம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் காணப்படும். இந்த மலர்கள் ஒழுங்கற்ற கோரிம்போஸ் சைம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் காணப்படும். இதனுடைய மலர்கள் வெள்ளை நிறத்தில் வய வெள்ளை நிறத்திலும் மேல் பகுதி வெள்ளை நிறத்திலும் கீழ்ப்பகுதி வய வயலட் நிறத்திலும் காணப்படும். இது எப்பெல்லாம் பூக்கும்னு பார்த்தீங்கன்னா மார்ச் முதல் மே வரை இந்திய கண் இந்திய பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த ராவோல்பியா சர்பென்டைனா பூக்குகிறது. இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா சுமார் ஒன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் நீளமும் வெள்ளை அல்லது இளஞ்சிவப்பு நிறத்தில் காணப்படுகிறது. இந்த காய்கள் ட்ரூப்ஸ், இந்த பழங்கள் ட்ரூப்ஸ் என அழைக்கப்படுகிறது. இந்த பழங்கள் பளபளக்கும் கருப்பு அல்லது ஊதா கருப்பு நிறத்தில் இருக்கும். இந்த இந்த ட்ரூப்ஸு இந்த இந்த ட்ரூப்ஸ் வந்து இணைந்தது. இது எப்பெல்லாம் கா காய்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து மே மார்ச் முதல் மே வரை இருக்கும். பழங்கள் காய்கள் பழங்கள் ஏப்ரல் முதல் அக்டோபர் வரை இருக்கும். இதுதான் இந்த ரவுல்பியா சர்பண்டைனான்னு சொல்லக்கூடிய சர்பகந்தா அல்லது சிவநமல் கொடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகையின் தாவர அமைப்பு. அதுக்கப்புறம் இது எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவில் ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல், பஞ்சாப், டெல்லி, உத்தரப்பிரதேஷ், பீகார், மேற்கு வங்கம், சிக்கிம், அருணாச்சல் பிரதேஷ், அஸ்ஸாம், மகாராஷ்டிரா, கோவா, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, லட்சத்தீவு மற்றும் அந்தமான் தீவுகளில் இந்த சர்ப்ப சர்பகந்தா காணப்படுகிறது. மேலும் சீனா, பாகிஸ்தான், பங்களா பங்களாதேஷ், நேபாள், பூட்டான், இலங்கை, மியான்மர், தீபகற்ப மலேசியா, தாய்லாந்து, வியட்நாம் மற்றும் இந்தோனேசியா போன்ற நாடுகளிலும் இந்த சர்பகந்தா காணப்படுகிறது. இது எங்கெல்லாம் வாழும் அப்படின்னு பார்த்தோம்னா எந்த மாதிரி சூ காலநிலையில் சூழ்நிலைகளை வெப்பநிலைகள் இது நல்லா வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வெப்பமான ஈரப்பதம் வெப்பமான ஈரப்பதமான காலநிலையிலும் வெப்பநிலை நன்றாக வளரும். வெப்பமான ஈரப்பதமான காலநிலையில் இது வள நன்றாக வளரக்கூடிய இயல்புடையது. பத்து முதல் முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ் வரை உள்ள வெப்பநிலையில் இது நன்றாக வளரும். இது பகுதி நிழலை விரும்பி வளர்கிறது. பருவமழையின் தன் நன்மையை கொண்ட வெப்பமண்டல மிதவெப்பமண்டல பகுதிகளில் இது நன்கு கிளைத்து வளர்கிறது. வண்டல் மண், வண்டல் வண்டல் களிமண் முதல் சிவப்பு களிமண் அல்லது கடினமான இருண்ட களிமண் ஆகிய மண்களில் நன்றாக வளர்கிறது. இது வந்து ஒரு அழியும் நிலையில் உள்ள தாவரமாக தாவரவியலாளர்கள் கருதுகிறார்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய மருத்துவ குணங்களுக்காக மக்கள் வந்து இது அதிக அளவில் பயன்படுத்துறதுனால இது வன வனப்பகுதிகளில் இது அரிதாகவே காணப்படுகிறது. கிட்டத்தட்ட அழியும் நிலையில் உள்ளது. மேற்கு வங்காளம், தமிழ்நாடு, மகாராஷ்டிரா போன்றவற்றில் நமது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வன வனத்துறையினர் இதனை பாதுகாத்து வருகின்றனர். மேலும் உத்தரகாண்ட், பீகார், ஒடிசா, மேற்கு வங்காளம், அஸ்ஸாம் போன்ற மேகாலயா போன்றவற்றில் உயிர் வள மையத்தில் இந்த சர்பகந்தா பாதுகாக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இதனுடைய இதனுடைய அமைப்பு மற்றும் இதனுடைய இதை இது அருகி வரும் அருகி வருவதற்கான காரணங்களை பார்த்தோம். அதுக்கப்புறம் இதனுடைய மருத்துவ குணங்கள் குணங்கள் மற்றும் பயன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சர்பகந்தா அப்படிங்கிற தாவரம் வந்து சுமார் நாலாயிரம் ஆண்டுகளாக இந்தியாவில் மரு இந்திய மருத்துவ முறைகளில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எதுக்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டு வருகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, பாம்பு கடி, உயர் ரத்த அழுத்தம் மற்றும் அதிக காய்ச்சலை குணப்படுத்தும் தன்மை கொண்டதாக இந்த ராவுல்ஃபியா சர்பென்டினா பயன் மதிப்பிடப்பட்டுள்ளது. இதனுடைய ராவுல்ஃபியாவின் வேர்கள் அபரிமிதமான மருத்துவ மதிப்புடையவை மற்றும் நீண்ட நிலையான தேவையும் கொண்டவையாக கருதப்படுகிறது. உள்நாட்டு மற்றும் சர்வதேச சந்தைகளில் வேர் வந்து அதிக அதிக அளவு பயன்படுத்தப்படுகிறது. இது மல மலமிளக்கியாகவும் பாம்பு கடிக்கு விஷமாக பாம்பு கடி பாம்பு விஷத்திற்கு எதிராகவும் சளி நீக்கியாகவும் இது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நாட்டுப்புற மற்றும் பழங்குடி மருத்துவத்தில் இந்த தாவரத்தின் வேர் அதிக அளவு பயன்படுத்தப்பட் பயன்படுத்தப்படுகிறது. கருப்பை சுருக்கங்களை தூண்டுவதற்கும் குழந்தையை எளிதில் வெளியேற்றுவதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. உடலின் வலி உணர்வுகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் ஒரு மதிப்புமிக்க இந்த தீர்வாக இருக்கிறது. பல்வேறு மத்திய நரம்பு மண்டல கோளாறுகளுக்கு இத்தாவரம் இத்தாவரத்தின் வேரில் பல ஆல்கலாய்டுகள் உள்ளதென்று ஆராய்ச்சிகள் அறியப்பட்டுள்ளது ஆராய்ச்சிகளில் அறியப்பட்டுள்ளது.
மேலும் உயர் இரத்த அழுத்தம், மயோசிஸ், பிடோசிஸ் மற்றும் நடுக்கம் ஆகியவற்றில் ரெசர்பைனின் பொதுவானவை. இந்த ரெசர்பைனின் வந்து இதிலெல்லாம் பயன்படுகிறது. அதே போல் இது எங்கெல்லாம் வந்து எப்படி இதெல்லாம் இதை கல்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இதை வந்து விவசாயமாக பயன்ப விவசாயம் பண்ணுறதுக்கு எப்படிலாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, சாகுபடி செய்வதற்கு இதுக்கு எந்த மாதிரி தயார்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடுத்தர முதல் ஆழமாக நன்கு வடிகட்டிய வளமான மண்ணுடன் இந்த தாவரத்திற்கு அமிலத்தன்மை மற்றும் நடுநிலை மண் தேவைப்படுகிறது. கரிம உள்ளடக்கம் நிறைந்து வணிக சாகுபடிக்கு ஏற்ற கரிம உள்ளடக்கம் கொண்ட களிமண் கரிசல் மண் வணிக சாகுபடிக்கு ஏற்றதாக இருக்கிறது. இதை எப்படி நடவு பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, வணிக பயிர்களை வளர்ப்பதற்கு விதை பெருக்கம் சிறந்த முறையாகும். வணிக பயிர்களை வளர்ப்பதற்கு விதை பெருக்கம் சிறந்த முறையாக கையாளப்படுகிறது. விதை தண்டு விதை வந்து விதை தண்டு வெட்டுதல் மற்றும் வேர் வெட்டுதல் மூலம் தாவரத்தை இனப்பெருக்கம் செய்யலாம். தண்டு வெட்டுவது தண்டை வெட்டி நடுவதன் மூலம் பதினைந்து முதல் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் அளவுள்ள கடினமான மர மரத்தண்டு வெட்டி ஜூன் மாதத்தில் தொடர்ந்து ஈரப்பதம் பராமரிக்கப்பட்டு நாற்றங்கால் பாத்திகளில் நெருக்கமாக நடப்படுகிறது. வேர் வெட்டும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து சென்டிமீட்டர் நீளமுள்ள வேர்களை வெட்டி வசந்த காலத்தில், அதாவது சம ஸ்ப்ரிங் சீசனில் இதை வந்து நாற்றங்கால் பாத்திகளில் நெருக்கமாக நடப்படுகிறது. நீர்ப்பாசனம் மூலம் படுக்கைகள் ஈரமாக வைக்கப்படுகின்றன. இதெல்லாம் வந்து இந்த ராவல்ஃபியா சர்பன்டைனா தாவரத்தை வந்து வளர்ப்பதற்கு சாகுபடி செய்வதற்கான குறிப்புகள். இப்போ அடுத்து நம்ம பாம்பு கலா அல்லது டெவில் பெப்பர் அப்படின்னு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராவல்ஃபியா டெட்ராஃபில்லா அப்படிங்கிற மற்றும் ஒரு தாவரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ராவல்ஃபியா சர்பண்டைனா அப்படிங்கிற தாவரத்துக்கு பதிலாக மாற்று பெயராக இந்த ராவல்ஃபியா டெட்ராஃபில்லா அப்படிங்கிறது இன்றைக்கி புழக்கத்தில் இருக்குது. ஏன்னா ராவல்ஃபியா சர்பண்டைனா வந்து அழிவு நிலையில் உள்ள தாவரமாக மாறி போனதுனால, அது கிடைக்காதனால பலர் பலரும் வந்து இது மருந்து தயாரிக்கும் நிறுவனங்கள் ராவல்ஃபியா டெட்ராஃபில்லா அப்படின்னு சொல்லக்கூடிய மற்றும் ஒரு சிற்றினத்தை இங்கே பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதை பற்றின நம்ம சில தகவ தகவல்களை, அதனுடைய தாவர அமைப்பு எதுக்கெல்லாம் பயன்படுது, அதனுடைய பெயர்களை பற்றி நம்ம பார்க்கலாம். ராவல்ஃபியா டெட்ராஃபில்லா, ராவல்ஃபியா சர்பண்டைனா இந்த ரெண்டுலேயுமே வந்து உயிரியல் செயல்பாடுகளை கொண்ட ஆல்கலாய்டுகள் இருக்குது. இந்த ராம ராவல்ஃபியா சர்பண்டைனா வேர் பயன்படுத்துறது போல் இந்த ராவல்ஃபியா டெட்ராஃபில்லாவிலும் வேர் வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த ராவல்ஃபியா டெட்ராஃபில்லா அப்படிங்கிறது வந்து ஆங்கிலத்தில் வைல்டு ஸ்னேக் ரூட் அப்படின்னும், டெவில் பெப்பர் அப்படின்னும், ஃபோர் லீஃப் டெவில் பெப்பர் அப்படின்னும் ஆங்கிலத்தில் அழைக்கிறாங்க. தமிழில் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு கலா செடி, பாம்பு கலா செடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சமஸ்கிருதத்தில் வனசர்ப்பகந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த ராவுல்ஃபியா டெட்ராஃபில்லானுடைய வேறு வேறு மொழிகளில் பெயர்கள். இப்போது ராவுல்ஃபியா டெட்ராஃபில்லாவின் தாவர அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராவுல்ஃபியா டெட்ராஃபில்லாவை ஒரு வந்து ஒரு இளம் எப்போதும் பசுமையாக புதரான இளம் சிறிய புதர் செடி கொண்ட ஒரு நான்கு முதல் ஆறு அடி மட்டுமே வளரக்கூடிய ஒரு தாவரமாகும். இந்த ராவுல்ஃபியா சர்பண்டைனா எப்போதுமே பார்த்திங்கன்னா ஒரு அந்த ராவுல்ஃபியா சர்பண்டைனாங்கிறது நல்ல பச்சை வெளிர் பச்சையில் இருக்கும். இது வந்து ஒரு சாம்பல் கலந்த பச்சை நிறத்தில் இலைகள் காணப்படும். அதே போல் இது வந்து அதை ராவுல்ஃபியா சர்பண்டைனாவை கம்பேர் பண்ணும்போது இது உயரம் கம்மியாக குறைவாக வளரக்கூடிய ஒரு தாவரம். இதன் தண்டுகள் ரோமங்களுடையவை, பூபசன் சொல்லக்கூடிய ரோமங்களுடையவை. இலைகள் வந்து இந்த ராவுல்ஃபியா டெட்ராஃபில்லாவின் இலைகள் சமமற்றவை. அதாவது ஐந்து ஐந்து முதல் ஒன்பது சென்டிமீட்டர் நீளமும் மூணு மூணு முதல் நான்கு சென்டிமீட்டர் அகலமும் கொண்டது. நீள்வட்ட முட்டை வடிவானது. இந்த இலைகள் வந்து இதில் ஒவ்வொன்றிலையும் நாலு நாள் இருக்கும். இந்த ராவுல்ஃபியா டெட்ராஃபில்லா டெட்ராஃபில்லா அப்படிங்கிறதுக்கான காரணம் இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு வந்து இந்த இலை வந்து நான்கு நான்காக இருக்கும். ஒவ்வொரு கிளையிலும் வந்து நான்கு நான்காக இருக்கும். அதனால் டெட்ராஃபில்லா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நான்கு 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 இலைகளும் சமமற்றவையாக இருக்கும். இந்த இலையின் இந்த இலையின் வடிவம் வந்து நீள்வட்ட முட்டை வடிவாக இருக்கும். நுனியில் வந்து கூரியதாக இருக்கும். ரோமங்கள் உடையதாக இருக்கும். பொதுவாக நான்கு சுழல்களில் காணப்படும். அதான் அந்த நான்கு சுழல்களில் காணப்படுங்கிறது தான் டெட்ராஃபில்லா அப்படின்னு பேர் வந்தது. இதனுடைய பூக்கள் வந்து க்ரீம் க்ரீம் நிறத்திலும் சுமார் ஐந்து மில்லிமீட்டர் ஐந்து மில்லிமீட்டர் அகலமும் நீளமும் அகலமும் கொண்டது. நுனி வந்து கோரிம்போஸ் சைம்களில் காணப்படும். இதனுடைய பூக்களின் நுனி கோரிம்போஸ் சைம்களில் காணப்படும். இதனுடைய குரலா வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கும். தோராயமாக மூணு மில்லிமீட்டர் மடல்களை கொண்டது. குழாய்கள் குறுகியவை. ஸோ இதுதான் வந்து இந்த டெட்ராஃபில்லா அப்படின்னு சொல்லக்கூடிய ராவுல்ஃபியா டெட்ராஃபில்லான்னு சொல்லக்கூடிய இந்த பாம்புகளா செடியினுடைய தோற்றம். இதனுடைய பழம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா ஊதா நிறத்தில் இருக்கும். பழுத்ததுமே வந்து இது உதிர்ந்துரும். ஆண்டு முழுவதும் பூக்கும் இயல்புடைய ஒரு தாவரமாக இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ராவுல்ஃபியா டெட்ராஃபில்லா மேற்கிந்திய தீவுகளை தாயமாக கொண்டது. நம்ம ராவுல்ஃபியா சர்பண்டினா இந்தியா ஈஸ்ட் சவுத் ஈஸ்ட் ஏசியாவில் தாய தாய வளரக்கூடியது, நேட்டிவ் பிளான்ட்ஸ்னு சொல்லக்கூடியது. ஆனால் இந்த ராவல்ஃபியா டெட்ராஃபில்லா மேற்கிந்திய தீவுகளை தாய தா தாயகமாக கொண்டது. ஆனால் இப்போ வந்து இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, பங்களாதேஷ், நேபாள், மியான்மர் போன்ற நாடுகளிலும் இது வந்து இயற்கையான முறையில் வளர்கிறது. பெரும்பாலும் தோட்டங்களில் இது வந்து பயிரிடப்படுகிறது. இந்தியாவில் வந்து கர்நாடகா, மத்திய பிரதேசம், ஒரிசா, மேற்கு வங்காளம், பீகார், ஆந்திர பிரதேசம், கேரளா, தமிழ்நாடு போன்ற பல்வேறு மாநிலங்களில் அதிக அளவு காணப்படுகிறது. ராவுல்ஃபியா டெட்ராஃபில்லா வந்து பாரம்பரிய மருத்துவத்தில் பரவலாக பயன்படுத்தப்படும் நன்கு அறியப்பட்ட தாவரங்களில் ஒன்றாகும். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரெசர்பைன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராவுல்ஃபியா சர்பண்டைனால் இருக்க இருக்கிற மாதிரி இந்த ராவுல்ஃபியா டெட்ராஃபில்லாவிலும் ரெசர்பைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆல்கலாய்ட்ஸ் இருக்குது. ரவோல் ரவோல்சின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆல்கலாய்டுகளும் இதில் வந்து காணப்படுகிறது. இதுதான் வந்து இந்த ராவுல்ஃபியா டெட்ராஃபில்லா அப்படின்னு சொல்லக்கூடிய தாவரத்தின் அமைப்பு மற்றும் பயன்கள். அதே போல் இந்த ராவுல்ஃபியா டெட்ராஃபில்லா ராவுல்ஃபியா டெட்ராஃபில்லா வந்து ராவுல்ஃபியா சர்பண்டைனாவுக்கு மாற்றாக தற்போது உலகெங்கிலும் அல்லது நமது சவுத் ஈஸ்ட் ஏசியாவில் பயன்படுத்தப்படுகிறது.